என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்தநோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்குநானார் கன்னா ருரித்தஎன் மன்னா எனக்குநல் கர்ணா மிர்தப்பதம் தந்தகோவே கல்லார் மனத்துட னில்லா மனத்தவ கண்ணாடி இற்ற இடம் கண்டவேலா மன்னான தக்கனை முன்னால் முடித்தலை வன்வாளியிற்கொளும் தங்கரூபன் மன்னா குறத்தியின் மன்னா வயற்பதி மன்னா முவர்க்கொரு தம்பிரானே.
இப்பொழுது நான் படித்த பாட்டு பார்த்திங்கன்னா திருப்புகழ் 904. முருகனை மட்டும் வேணும்னு கேட்டு படிக்கிற பாட்டு இது. இது வரைக்கும் திருப்புகழில் எத்தனையோ பாட்டு படிச்சிருப்போம். அதிலெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையானதை ஒன்றை கேட்பதற்காக படித்த பாட்டாக இருக்கும். பொன் வேணும், பொருள் வேணும், உடல் நலத்தை கொடுக்கணும், இப்படியெல்லாம் படிச்சிருப்போம். இந்த திருப்புகழ் எனக்கு என் முருகன் மட்டுமே போதும் அப்படின்னு முருகனையே கேட்கக்கூடிய ஒரு திருப்புகழ். இதில் வர ஒவ்வொரு வரிக்கும் பார்த்திங்கன்னா அர்த்தம் அவ்வளோ கேட்பதற்கே மனம் நமக்கு அவ்வளோ ஒரு நிம்மதியை கொடுக்குங்க. நான் சொல்கிறேன் கேளுங்க. என்னால் பிறக்கவும் அப்படின்னா என் செயலால் நான் இவ்வுலகில் பிறப்பதற்கும், என்னால் இறக்கவும் அப்படின்னா என் திறத்தால் நான் இறப்பதற்கும், என்னால் துதிக்கவும் என் எண்ணத்தால் நான் துதிப்பதற்கும், கண்களாலே என் கண் கொண்டு என்னால் அழைக்கவும், என்னால் அழைக்கவும் அப்படின்னா என் கண் கொண்டு மற்றவரை நான் அழைப்பதற்கும், என்னால் நடக்கவும் என் செயலால் என் கால் கொண்டு நான் நடப்பதற்கும், என்னால் இருக்கவும் என் திறம் கொண்டு நான் ஓரிடத்தில் இருப்பதற்கும், பெண்டிர் வீடு என்னால் சுகிக்கவும், மாதர் வீடு இவற்றை நான் இன்புற்று சுகிப்பதற்கும், என்னால் முசிக்கவும் வேண்டுதல் வேண்டாமை காரணமாக நான் நலிவுற்று மெலிவதற்கும், என்னால் சலிக்கவும் இது போதும் என அலுப்புடன் நான் சலிப்பு அடைவதற்கும், தொந்த நோயே என்னால் எரிக்கவும், வினையின் வசமாக வரும் நோய்களை நான் பொசுக்குவதற்கும், என்னால் நினைக்கவும், பல நினைவுகளையும் நான் இங்கு நினைப்பதற்கும், என்னால் தரிக்கவும், இன்ப துன்பங்களை நான் தாங்கிக் கொள்வதற்கும் இங்கு நான் யார்? இங்கே நான் யார்? எனக்கு என்ன சுதந்திரம் உண்டு? கண்ணார் உரித்த என் மன்னா, என் நெஞ்ச கல்லிலிருந்து நார் உரிப்பது போல கசியச் செய்த அரசே, எனக்கு நல் கர்ணாமிர்தப்பதம் தந்த கோவே, செவிக்கு நல்ல அமுதம் போன்ற உபதேச மொழியை எனக்கு அருளிச் செய்த அரசனே, கல்லார் மனத்துடன் இல்லா மனத்தவ, உன்னை கற்றறியார் மனத்தில் தங்காத மனத்தோனே, கண்ணாடியில் தடம் கண்ட வேலா, கண்ணாடி போல் தெளிவான தடாகத்தை வேலால் கண்டவனே, மன்னான தக்கனை முன்னால் அரசனாக விளங்கிய தஜப்பிரஜாபதியே முன்னொரு நாள் முடித்தலை வன் வாளியிற்கொளும், அவனது கிரீடமணிந்த தலையை கொடிய அம்பால் கொய்த தங்க ரூபன் மன்னா, பொன் போன்ற மேனியுடைய சிவபிரானுக்கு குரு ராஜனே, குரத்தியின் மன்னா, குரத்தி வள்ளியின் தலைவனே, வயற்பதி மன்னா, வயலூரின் அரசனே, மூவருக்கொரு தம்பிரானே, பிரம்மன் திருமால் சிவன் ஆகிய மும்மூர்த்திகளுக்கும் ஒப்பற்ற தலைவனே. இதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம். இந்த பாடல் முருகனையே நமக்கு வேணும் அப்படின்னு கேட்பதற்கு படிக்கக்கூடிய ஒரு பாட்டு. வயலூரில் அருணகிரிநாதர் படித்த பாட்டு. இந்த பாட்டை முருகரே வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக படிங்க, நல்லதே நடக்கும் உங்களுக்கு.